Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் சதுரங்க பலகையின் பொறி கிடங்கிலா? சர்வதேச நிபுணர்கள் ரஷ்யா முதல் ஐரோப்பா வரை பல பக்கமாக நடத்தியிருக்கின்ற ஆய்வுகள் புட்டின் ஏறத்தாழ ஒரு கூட்டுக்குள் சிக்கப்பட்டு விட்டார் என்று கூறுகின்றன. இது குறித்து அவர்கள் கூறியிருக்கின்ற கருத்துக்கள் என்ன என்பதன் தொகுப்பாக இந்த செய்தி அமைகின்றது. ரஷ்யாவினுடைய முன்னணி ஊடகவியலாளர் ஃப்ரீடா ருஸ்டமோவா கூறுகின்ற முதல் கருத்து, ரஷ்ய அதிபரனுடைய இன்றைய அவலமான நிலை ஈரானை சாந்தப்படுத்த வேண்டும், சமகாலத்தில் அமெரிக்காவையும் சாந்தப்படுத்த வேண்டும். இந்த இருவரையும் சாந்தப்படுத்தியபடி செல்வதற்கான ஒரு பாதை இல்லாத காரணத்தினால் அவரால் எதுவும் செய்ய முடியாத ஒரு இக்கட்டான நிலையில் மாட்டிக்கொண்டார் என்று குறிப்பிடுகின்றார்கள். அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரான் மீது நடத்திய தாக்குதல் சாதாரணமானது அல்ல. ரஷ்ய அதிபர் உண்மையில் அமெரிக்காவிற்கு நண்பரா இல்லை ஈரானுக்கு நண்பரா என்பதை முடிவு செய்ய வேண்டிய ஒரு தருணத்தின் தாக்குதலாக இருந்தது. இதனால் புட்டின் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்துக் கொண்டார். ஈரானை கைவிடுவதா இல்லை அமெரிக்காவை கைவிடுவதா என்ற இடத்தில் அவர் வந்து மாட்டிக்கொண்டார். அதேவேளை ரஷ்ய அதிபர் புட்டினும் டொனால்ட் ட்ரம்பும் நட்பாக இருக்கின்ற காரணத்தினால் தான் ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமேனியினுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை வந்தது என்பதை ஈரானியர்களுக்கு விளங்கப்படுத்துவதற்கு இப்பொழுது ரஷ்ய அதிபரினால் முடியாமல் இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கதையை கேட்கின்ற நிலையில் இன்று ஈரான் இல்லை என்ற அளவிற்கு இருதரப்பிற்கும் இடையே உறவில் விரிசல் விழுந்திருக்கின்றது. இனி புட்டின் என்னதான் செய்ய முடியும் என்பதற்கு 4 சிக்கல்கள் இருக்கின்றன. இந்த 4 சிக்கல்களையும் அவர் எப்படி அவிழ்க்கப் போகின்றார்? இதுதான் முக்கிய கேள்வி. முதலாவது, ஈரானிடம் இருக்கும் அணுகுண்டு உருவாக்கத்தை நெருங்கிவிட்ட அமெரிக்கா ரஷ்யாவிடம் இல்லாத அளவிற்கு புதுமையாக உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க கட்டமைப்புகள், யுரேனியம் செறிவூட்டல் கருவிகள், அதற்காக உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பங்கள், ஆய்வுகூட தகவல்கள் அத்தனையையும் ஒன்றாக திரட்டி அமெரிக்காவின் காலடியில் வைத்துவிட வேண்டும். இதுதான் அமெரிக்காவினுடைய அணுகுண்டு உருவாக்க தடை ஒப்பந்தம் குறித்த பேச்சாக இருக்கின்றது. இப்படி ஒரு வேலையை செய்வதை விட போர் புரிவது நல்லது என்ற இடத்திற்கு ஈரான் வருவதற்கு இதுதான் காரணம். உயிர் கொடுத்து நாங்கள் தேடிய அந்த விலையில்லாத சொத்தை அமெரிக்காவிடம் ஒப்படைக்க மாட்டோம் என்று ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியது தெரிந்ததே. இந்த போர் தன்னை சிக்கலில் மாட்டி விடுகின்ற போர் என்று கூற முடியாத அளவிற்கு அமெரிக்காவிடம் ஒரு துருப்பு சீட்டு இருந்தது. ரஷ்யா உக்ரைனுக்கு மேல் நடத்தி இருக்கின்ற போரானது இப்பொழுது நாங்கள் கேள்விப்படுகின்ற காரணங்களை கொண்டிருந்தாலும் கூட அவை எல்லாவற்றிற்கும் அப்பால் 1990களில் உக்ரைன் விடுதலை பெற்ற பொழுது சோவியத் ரஷ்யாவிடம் இருந்து ரஷ்யாவினுடைய அணுகுண்டுகள் உக்ரைனில் தான் இருக்கின்றன. இவற்றை தரும்படி உக்ரைனிடம் கேட்ட பொழுது உக்ரைன் மறுத்து பல ஆண்டு காலம் தாமதம் செய்து வந்தது. இதனால் தான் ரஷ்யா தாக்குதலை நடத்தியது. அணுகுண்டுகளை திருப்பிக் கொடுங்கள், உங்களிடம் இருக்குமாக இருந்தால் நாங்கள் உருவாக்கிய அணுகுண்டுகளை எங்கள் இதயத்தில் விழுந்துவிடும் என்று ரஷ்யா போர் தொடுத்ததும் அதற்கான இரகசிய காரணமும் இதுதான் என்பதும் டொனால்ட் ட்ரம்பிற்கு தெரியும். எனவே தராசில் போட்டு நிறுப்பீர்களாக இருந்தால் ஈரானிடம் இருக்கும் அணுகுண்டை பறிக்க நாங்களும் உக்ரைனிடம் இருக்கும் அணுகுண்டை பறிக்க நீங்களும் இருவரும் ஒன்றிற்காகத்தான் போராடுகின்றோமே அல்லாமல் நீங்கள் எங்களுக்கு எதிராகவோ நாங்கள் உங்களுக்கு எதிராகவோ அல்ல என்று ராஜதந்திர விவகாரத்தை அமெரிக்கா கச்சிதமாக பேசியதாக ரஷ்ய தகவல்கள் கூறுகின்றன. அதேவேளை இதில் இருக்கின்ற இன்னொரு முக்கிய விடயம், இந்த இருவரும் போரினால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாத சூழ்நிலையில் இப்பொழுது என்ன செய்வதென்று தெரியாத இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். ஒன்று, உக்ரைன் ஆத்திரமடைந்து கடைசி கட்டத்தில் ரஷ்யாவின் அணுகுண்டுகளை ரஷ்யா மீது வீசலாம். இரண்டு, ஈரான் அணுகுண்டை அவசரமாக உருவாக்கி இஸ்ரேலின் தலையில் வீசலாம். இந்த இரண்டும் ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் ஆபத்தானது தான். எனவே ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இப்பொழுது இருக்கின்ற இந்த இரண்டு போர்களினுடைய மைய கருவூல பிரச்சனை ஒன்றுதான். இதை தனித்தனியாக முடிக்க முடியாமல் இப்பொழுது இருவரும் ஒன்றாக சேர்ந்திருக்கின்றார்கள். இந்த இருவரும் ஒன்றாக சேர்ந்து இதை முடிக்க முடியுமா என்றால் முடியாது என்றுதான் கூறுகின்றார்கள். ஏனென்றால் போரினால் முடிக்க முடியாது. இருவரும் இணைந்து இந்த நாடுகளுக்கு எதிராக போரை நடத்த முடியாத அளவிற்கான ஒரு வரலாற்றை கடந்த சில ஆண்டுகளாக செய்துவிட்டார்கள். இந்த நிலையில் அடுத்த இடத்திற்கு செல்ல வேண்டும். டொனால்ட் ட்ரம்ப் அங்குதான் வந்திருக்கின்றார். அவர் தான் உலகத்தின் தந்தை என்றும் தான் இனி நல்லவனாக மாறிவிட்டேன் என்றும் அன்புடனும் கருணையுடனும் எல்லோரையும் ஆதரிக்கப் போகின்றேன் என்றும் கூறியிருக்கின்றார். இதற்கு உதாரணம் ஒன்று தர முடியுமா என்ற கேள்விக்கு, நேற்று இரவு ரஷ்யாவினுடைய விமானம் அமெரிக்காவில் சென்று இறங்கியதன் பின்னர் அதை தொடர்ந்து மனம் மாறிய டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் இனி யுத்தத்தை நடத்த முடியாது என்றும் ஈரானில் யுத்தத்தை நிறுத்தியது போல அடுத்த வாரத்திற்கு உள்ளாக காசாவில் இஸ்ரேல் யுத்தத்தை நிறுத்திவிட வேண்டும், அங்கு மக்கள் அழிகின்றார்கள், அவர்களுடைய மரண இழப்புகளை சகிக்க முடியவில்லை, 4000 பேர் படுகாயம், 500 பேர் மரணித்து விட்டார்கள், ஒரு உதைபந்தாட்ட மைதானம் அளவிலான சிறிய நிலப்பரப்பிற்கு உள்ளே அமெரிக்காவினுடைய தொண்டு நிறுவனம் உணவுப் பொருட்களை வீசி எறிய அதை மக்கள் அடிபட்டு புரண்டு வாங்க அவர்கள் மீது இஸ்ரேல் துப்பாக்கி பிரயோகம் நடத்த இவையெல்லாம் தேவையில்லை என்று ஒரு அன்புள்ள மனிதனாக சொல்லுகின்றேன், நிறுத்துங்கள் என்று கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் உருத்திராட்ச பூனையாக மாறியது இந்த சிக்கலின் அடிப்படைதான். இனி நாளை ரஷ்ய அதிபரும் அதுபோல வேதம் பேசினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்ற இடத்தில் இந்த இருவரையும் விவகாரம் கொண்டு வந்து விட்டிருக்கின்றது. இதுதான் மொஸ்கோவினுடைய முதலாவது பார்வை. டொனால்ட் ட்ரம்ப் அன்பு மழை பொழியவும் யுத்த நிறுத்தத்திற்கு வரவும் என்ன காரணம்? இந்த இருவரும் உலகத்திற்கு சொல்லாத முக்கிய காரணம், ஈரானில் நடைபெற்ற தாக்குதலில் சீனா, ஈரானை கண்டுகொள்ளாமலே இருந்துவிட்டது. சீனாவினுடைய உறைந்த மௌனம் ரஷ்யாவிற்கு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ஆய்வாளர்கள் இது பற்றி கூறுகின்ற பொழுது, இன்று ஈரான் போரில் ஈரானினுடைய நண்பனாக இருந்த சீனா, ரஷ்யாவினுடைய நண்பனாக இருந்த சீனா தன்னுடைய பாத்திரம் என்ன என்பதை வகிக்காமல் மௌனமாகவே இருந்துவிட்ட சீனா, நேட்டோவுடன் ரஷ்யா ஒரு போருக்கு செல்லுமாக இருந்தால் சீனா மௌனமாக அந்த நேரம் இருந்தால் ரஷ்யாவினுடைய ஆட்சி கலாப்ஸ் ஆகிவிடும். என்ன செய்வது? இது இப்பொழுது மாஸ்கோவில் ஏற்பட்டிருக்கின்ற புதிய சந்தேகமாக இருக்கின்றது. எனவேதான் இந்த இருவரும் போரின் பாதையில் செல்லாமல் அன்பின் பாதை என்று போதிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். இரண்டாவதாக ரஷ்ய அதிபர் இழைத்திருக்கும் தவறு, பெரிய வல்லரசான அமெரிக்காவுடன் உறவு கிடைக்கின்றது என்றவுடன் தன்னோடு இருந்த சிறிய சிறிய நாடுகளை, அதாவது சோவியத்தில் இருந்து பிரிந்து ரஷ்யாவினுடைய பணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாடுகளை ஒத்தன கைவிட்டு அமெரிக்காவிடம் சென்று விட்டார் என்கின்ற கவலையும் அச்சமும், நாளை தங்களுடைய தலைவிதி என்ன ஆகப் போகின்றதோ, தங்களுடைய நாட்டிலும் ஒரு போரை உருவாக்கி தங்களுடைய எதேச்சாதிகார ஆட்சியை விரட்டி அடிக்கப் போகின்றார்களோ என்ற அச்சத்தில் கதி கலங்கி அவர்கள் இருக்கின்றார்கள். இதனால் ரஷ்யா தன்னுடைய பழைய நண்பர்களை இழந்த நிலையில் நிற்கின்றது. அமெரிக்காவுடனான உறவை நம்ப முடியுமா தெரியவில்லை. டொனால்ட் ட்ரம்பை எப்படி நம்புவது? அதனால் அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட நிலையில் ரஷ்யா நிற்கின்றது. இது புட்டினுடைய சதுரங்க ஆட்டத்தில் திடீரென்று ஏற்பட்டிருக்கின்ற ஒரு மாற்றமாக இருக்கின்றது. புட்டினுக்கு இன்று விசுவாசமாக யாருமே இல்லை. பெலருஸ் நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோ ஒருவர் மட்டும்தான் இருக்கின்றார், வேறு யாரும் இல்லை. இது பெரும் தவறாக இருக்கின்றது. மூன்றாவது பெரிய தவறு, சோவியத் காலத்திலே மத்திய கிழக்கில் ஒரு அதிகாரத்தையும் ஆப்பிரிக்காவில் ஒரு பகுதியையும் சோவியத் தன்னுடைய கையில் வைத்திருந்தது. ஆனால் இப்பொழுது என்ன நடைபெற்றிருக்கின்றது? அதை கொண்டு நடத்திய ரஷ்ய அதிபர் ராஜதந்திரம், எரிபொருள் மற்றும் பொருட்களை விற்பனை செய்தல் போன்ற விடயங்கள், கலாச்சாரம் உட்பட அனைத்திலும் சோவியத் ரஷ்யாவிற்கு மத்திய கிழக்கில் ஓர் ஆளுமை இருந்தது. ஆனால் சிரியாவினுடைய வீழ்ச்சியும் ஈரானினுடைய நம்பிக்கை ஈனமும் ஈரான் ரஷ்யா இடையே ஏற்பட்டிருக்கின்ற நம்பிக்கை ஈனமும் இந்த இடத்தில் ரஷ்யா மத்திய கிழக்கிற்கு டாட்டா காட்டி வெளியேற வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. மத்திய கிழக்கை இழந்த நிலை. ஈரானுக்கு புட்டினுடைய உண்மை நிலை தெரிந்துவிட்டது. எப்படி ஈராக்கினுடைய அதிபர் சதாம் ஹுசேனை கைவிட்டாரோ அதுபோல தங்களையும் கைவிடுவார் என்பதை ஈரானுடைய ரெஜிம் சிந்திக்கின்ற தருணம் வந்துவிட்டது. நான்காவது, எனர்ஜி, சக்தி வளம் ரஷ்யாவினுடைய ஆயுதமாக இருந்தது. அதை வைத்துத்தான் எல்லாவற்றையும் பேரம் பேசியது. ஈரான் போர் ஆரம்பித்தவுடன் 20% எரிபொருள் விலை கூடியது. ரஷ்யாவிற்கு ஆதாயம் என்று உலகம் பேசியது. போர் நின்றதும் பொத்தன கீழே விழுந்து இப்பொழுது $65 ஒரு பீப்பா ஆயிலினுடைய விலை வந்துவிட்டது. இது பெரிய அடி. 2022ஆம் ஆண்டு $100 இருந்தது. இது 2014ஆம் ஆண்டு அடிமாட்டு விலைக்கு வந்திருக்கின்றது. ஆயில் விலை உயர்வாக இருந்தால்தான் மலிவு விலையில் ரஷ்யாவினுடைய எரிவாயுவை நாடுகள் வாங்கும். அந்த எரிவாயுவை ஆயுதமாக வைத்து நாடுகளினுடைய அரசியலுக்குள் ரஷ்யா புகுந்தது, மேலாதிக்கம் செலுத்தியது. இப்பொழுது எரிபொருள் என்பது ஓர் ஆயுதமே இல்லை என்ற நிலையில் ரஷ்ய அதிபரனுடைய ஒரே ஒரு நாகாஸ்திரமும் பறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டின் எத்தகைய வீழ்ச்சியை கண்டாரோ அதே வீழ்ச்சியை டொனால்ட் ட்ரம்பும் கண்டிருக்கின்றார். இந்த இருவரும் அணுகுண்டுகள் பற்றி பேசுகின்றார்கள். அப்படியானால் இந்த இருவரும் வைத்திருக்கின்ற 5000 5000 ஆகிய 10,000 அணுகுண்டுகளினால் ஏன் பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்கின்றார்கள் என்பது முக்கியமான கேள்வி. அது மற்ற நாடுகளுக்கு தெரியும். அணுகுண்டை உலக அழிவின் பொழுதுதான் பாவிக்கலாம், இனி போருக்கு பாவிக்க இயலாது என்று. எனவே அணுகுண்டு கூட காலாவதியாகிவிட்டது மத்திய கிழக்கை போல. ஈரானிடம் அணுகுண்டு இல்லை, அதனால் பிரச்சனை. ரஷ்யாவிடமும் அமெரிக்காவிடமும் அணுகுண்டுகள் இருக்கின்றன, அதனால் தான் அவர்களுக்கு பிரச்சனை. இல்லாதவனுக்கும் பிரச்சனை, இருக்கிறவனுக்கும் பிரச்சனை என்ற நிலையில் இந்த மூவரும் வந்து நிற்கின்றார்கள். இவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது சீனா. இதுதான் இதுவரையான கள நிலவரம் என்று இப்பொழுது ரஷ்யாவிலும் ஐரோப்பாவிலும் ஆய்வு அறிக்கைகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து என்ன நடைபெறப் போகின்றது, ஒவ்வொரு நிமிடமும் காட்சி மாறிக்கொண்டிருக்கின்றது. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.